இன்று இருபத்தி நாலாம் திகதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. லண்டன் நேரம் எட்டு முப்பத்தி நான்கு ஆகிவிட்டது. ஞானத்தால் நீங்கா நினைவை விட்டு செல்ல இறைவனையும் என் அப்பம்மா நேசக்காவையும் என் இனிய பெற்றோரையும் வாழ்த்தி பொங்கல் மாதம் வாசலில் கோலம் போட்டு விறகும் அடுப்புகளும் வைத்து பொங்கி சூரியனுக்கு படைத்து தமிழை உண்ட விழா நீ உன்னை நினைத்து சூரியனுக்கு நன்றி செலுத்தி நாங்கள் விழா கொண்டாட தை மாதம் எங்களை அழைத்து நிற்கிறது என்று என்னுடைய தமிழை போற்றி இந்த களத்தை வளமாக தந்த லண்டன் தமிழ்வாணி வானொலி இயக்குனர் நடாமோகனையும் வாணிமோகனையும் வாழ்த்தி வரவேற்று இன்று உதிப்புகள் நூற்றி பத்தொன்பது சார்பாக உங்கள் அனைவருக்கும் மகிழ்வான இரவு வணக்கம். இந்த நேரத்துல எங்களோட உதிப்புகள் பேச்சாளர் சிவச்சந்திரிகா சிவசுப்பிரமணிய தின் அம்மா வயது மூப்பில் இறைபதம் அடைந்துள்ளார். அதனால சிறிது நேரம் அவ இப்போ தற்போது இலங்கையில் இருக்கின்றார். அவருடைய ஆத் அம்மா ஆத்ம சாந்தி அடைய சிறிது நேரம் நாங்கள் மௌனமாக இருந்து பிரார்த்தித்து எங்களோட நிகழ்ச்சிகளை தொடங்குவோம். அவ நீண்ட காலமாக ஒழுங்காக வந்து எங்களை இதில் பங்கு பெற்றோம். நன்றி. அவருடைய ஆத்மா சாந்தி அடையவும் அவருடைய பிள்ளைகளும் உறவினர்களும் உம் இதனால் உடைந்து போகாமல் திரும்பி மீண்டளவும். என்னோட எழுபது வயசு தானே, நான் போய் பார்த்தேன். உண்மையில கவலையா இருக்கு எனக்கு. நல்ல அழகான அம்மா என்று சொல்லிக்கொண்டு உண்மையில உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யசோதா கொஞ்சம் வேலை தானே, உண்மைதானே. எல்லாரையும் இந்த பி பிஸியான நாட்கள்ல சேர்க்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். உம் அதனாலதான் ஒழுங்கா செய்ய முடியல. எல்லாரும் பிஸி பிஸி தானே வேலைன்னு சொல்லிக்கொண்டு எல்லோரும் உங்களுக்கு தெரிஞ்ச அறிமுகமான பேச்சாளர்கள் சிலர் இன்றைக்கு வரமாட்டார்கள்னு சொன்னது பொங்கல். அந்த வகையில அவர்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி நானும் நீங்களும் அவர்களை வாழ்த்து அவர்களுக்கு நன்றி என்று கூறிக்கொண்டு எங்களோட உதிப்புக்கள் பேச்சாளர்கள் நித்யா பாஸ்கர், உம் விஜய் யாரு, வசந்தி விவேகானந்தம், மற்றது யசோதா தர்மலிங்கம். இன்றைக்கு இரண்டு பேர் தான் அதிகம் வருவதற்வினும் இன்றைக்கும் நிற்க நிப்பாட்டக்கூடாண்டு எப்படியோ தனி என்றாலும் இன்றைக்கு செய்கிறேன் ஒரு இதோட வந்து நான் என்று சொல்லிக்கொண்டு உண்மைதான். இன்றைக்கு இந்த எல்லா அறங்களையும் போற்றி அதை காற்றில கலக்க விடணும் நெடுகலம் ஆசை நினைக்கிறோம் நாங்கள். இந்த விஞ்ஞானம் எவ்வளவு நடந்தாலும் விஞ்ஞானத்துல எவ்வளவோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிக்கொண்டு எங்க இன்றைக்கு பொங்கல் பிந்திய பொங்கல் வாழ்த்துக்களை எங்களோட உதிப்பூக்கள் பேச்சாளர்களோடு சேர்ந்து தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அங்க ஒரு தேவாரத்தோட தொடங்குவோமா? நித்ய பாஸ்கர் அவர்களிடமிருந்து.
ம், யா. தோடுடைய செவியன் விடையேறியோர் புவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் பேடுடைய பிரமா பிரமவியோ பொன்மாணிவனன்றே ஏடுடைய மலரால் உனை நாட்பணிந்தேன் ஏத்தாருள் செய்து பேடுடைய பிரமா பிரமவியோர் பொன்மாணிவனன்றே.
நன்றி நன்றி என்று சொல்லிக்கொண்டு நானும் இயேசு பிரானை நினைத்து புதிய நாளுக்குள் நம்மை நடத்தும், புதிய கிருபையால் நம்மை நிரப்பும், புதிய நாளுக்குள் நம்மை நடத்தும், புதிய கிருபையால் நம்மை நிரப்பும், புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா, புதிய நாளுக்குள் உலகை நடத்தும், புதிய கிருபையால் உலகை நிரப்பும். ஆரம்பம் மட்டுமானாலும் முடிவு சம்பூர்ணமே, ஆரம்பம் மட்டுமானாலும் முடிவு சம்பூர்ணமே என்று சொல்லிக்கொண்டு இந்த மெஞ்ஞானங்கள் இல்லாம போனதாலதான் இன்றைக்கு உலகத்தில் சமாதானம் இல்லாம போயிட்டு, அதனால இந்த காத்துல கலந்து இந்த எல்லா விஞ்ஞானங்களையும் சொல்லிக்கொண்டு நான் என்னென்றால் அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமும் ஓடி வரும், அந்த வல்லோரை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும் என்று சொல்லிக்கொண்டு அந்த மூன்றரங்களும் தானே என்று சொல்லி புத்த பெருமானையும் நினைச்சு கொண்டு புத்த பெருமாண்ட ஞானமும் இந்த உலகத்தை விழிப்புணர்வு கொடுக்கணும்னு சொல்லிக்கொண்டு எங்க முதலாவதாக ஒரு ஒரு பொங்கலை பற்றி நாங்கள் ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல் செய்வோம் நினைச்சேன். யசோதா இன்னும் வேற இல்லை, வேலை டக்குன்னு முடிஞ்சா மாறுவோம். அப்ப நாங்கள் இந்த பொங்கலை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க இந்த முறை எப்படி கொண்டாடினீங்க? சந்தோஷமா இருந்தீங்களா? ஆஹ் இந்த பொங்கலை பற்றி சொல்லுங்க கொஞ்சம், உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
ம். தைப்பொங்கல் வந்து அது ஒரு உழவர் திருநாளாத்தான் தைப்பொங்கலை எல்லாரும் கொண்டாடினோம். அத அது வந்து உழவர்களுக்கு நாங்க நன்றி செலுத்துவது எப்போதும். அத மையமா வச்சுத்தான் அந்த தைப்பொங்கல் என்று சொல்லி, அந்த பழையது கழிஞ்சு புதியன ஆ வை உருவ கொண்டு வரணுமென்றதுக்காகவும் எல்லாரும் புது ஆடை அணிந்து, குளிச்சு, முழுகி, எல்லாரும் பொங்கல் செய்து பக்கம் பக்கம் வீட்டுக்கு குடுத்து, சாப்பிட்டு மகிழ்றது தான் தைப்பொங்கல். அத வந்து உழவருக்குத்தான் மெயினா நன்றி சொல்றதுக்காகத்தான் அந்த தைப்பொங்கல வந்து கொண்ட கூடிய பாகம் கொண்டாடுறது.
சூரியன் சூரியன் உம் உம்
அத வந்து அது வந்து ஒரு தமிழற்ற வாழ்க்கையில ஒரு ஒரு சிறந்த நாள் என்று சொல்லலாம். தமிழர் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு புது வருடம். அது புது புதிய வருடத்தை நாங்க முன்னோக்கி போறதாகவும், அதுல வந்து நாங்கள் எல்லாரும் ஹம், என்னென்னத்தில இருந்து நாங்கள் ஒரு புதிய ஸ்டெப்புக்கு அடுத்த இதுக்கு போறோம் என்றதை நாங்கள் நினைச்சுத்தான் நாங்கள் அந்த பொங்கலை அவ்வளவு சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாட தமிழற்ற ஒரு பண்பாடும் கூட என்று சொல்லலாம். ம்.
மிக மிக நன்றி, மிக நன்றி. எனக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை, இந்த பொங்கலை நான் இத்தனை எங்கட பீஸ்டிட்ட கிள பேர்கிட்ட எங்கட கவுன்சிலர்ஸ்கிட்டையும் கேட்டேன். ஏன் பார்க் இருக்குது டென்ட்டை போட்டு சரி ஒன் டே சொல்லாடலும் அடுத்த நாள் விதரை பார்த்து என்ன அப்புறம் குடிய வச்சு அப்படியே செய்யலாம், நீ மனம் உண்டான இடம் உண்டே பெரிய பேர்கிட்ட கேட்டு தோத்துட்டேன்.
ம்ஹ்ம். ம், ம்.
அப்ப நினைச்சேன் இந்த விழாவை நான் ஒருக்கா எந்த வீட்டுல கொண்டாடினேன், ஏன் நான் செய்யக்கூடாது எந்த வீட்டுல ரெண்டு நினைச்சு கொண்டு உண்மையில இந்த முறை அது முத்தத்துல கோலமிட்டு விறகு வச்சு அடுப்பு வச்சு என்னென்ன படையல் எல்லாம் வச்சு உண்மையில சந்தோஷம் புகையெல்லாம் வந்து அதை இன்னும் அதை பார்த்து பார்த்து க காலால நடக்கல அந்த சூரியன்.
ம், ம். <chuckles> ம். ம். அது வந்து அந்த ஊர் ஞாபகம் வந்துச்சு. அந்த அந்த டைம்ல எங்களுடைய பழைய ஞாபகங்கள்.
அதான்
எல்லாரும் குளிச்சு, முழுகி, புது பானை, சட்டி எல்லாம் வாங்கி முத்தத்துல மெழுகி, அ புது பானை கொண்டு வந்து வச்சு, எல்லாம் அரிசி, பயறு, சர்க்கரை, வாழை, அமுது எல்லாம் வாழை மரங்கள், வாழை இலை, வாழைப்பழம், பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு, அந்த பழைய ஞாபகத்த அன்னைக்கு கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம். எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு அந்த யா, நாங்க வீட்டுக்குள்ள குக்கர்ல வச்சு குக் பண்றது.
உண்மைதான் அதான் அதான்.
அது என்னதான் செய்தாலும் அதுல ஒரு சந்தோஷம், ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். இது இந்த வெளியில கொண்டு போய் கோலம் போட்டு எல்லாம் இதெல்லாம் வச்சு செய்யும் பூசை சாமான்கள் எல்லாம் வச்சு கற்பூரம் ஏத்தி, விளக்கேத்தி செய்யும்போது அது ஒரு மனதுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் கூட குடுக்குது. அந்த ஒரு எல்லாருக்கும் உள்ள ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தங்கள் அதுகள் எல்லாம் கூட இந்த நாளில ஒரு குறை குறையிற மாரி தான் எனக்கு தோணுது.
உண்மைதான். அந்த என்னென்றால் அந்த ஆசையா இருக்கு இன்னும் நான் அந்த இதை அழிக்கல கோலத்தை.
யா.
அந்த சூரியன் மழை பெய்தும் நான் காலால அதை மிதிக்காம அப்படி எனக்கு அது பார்க்க பார்க்க ஏதோ ஊருக்கு ஒத்தனை கோடி மைலுக்கு அப்பால் ஒரு கப்போட்டோடி வந்த மாதிரி அப்படி
ஆ அப்படியா? ஆ. ம். இன்னும் சிறப்பா செய்திருக்கலாம். அந்த கொஞ்சம் அண்டைக்கு கொஞ்சம் மழை பெய்து கொஞ்சம் வெட்டா இருந்தது வெளியில.
உம் அதான் அதான்
அதால கொஞ்சம் விறகுகள் அதுகளையும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் செய்தது ஹார்டா இருந்ததால, இத விட இத விட இன்னும் சிறப்பாவும், இன்னும் <laughs> சிறப்பாக செய்யலாம்.
உம் அடுத்த முறை இன்னும் சிறப்பா செய்வோம்.
நல்லா நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோணும்.
செய்ய
நல்லா இருந்தா வருத்த துன்பம் இல்லாம இருந்தா எல்லாரும் சிறப்பா செய்யலாம்ன்றதுதான் என்னுடைய
அந்த உலகம் எல்லாம் உம் அதான் வருத்த துன்பம் இல்லாமல் இருந்தா சரி, உண்மைதான்.
இருக்கோணும்.
அது மூன்று நாலு நாள் உங்களுக்கு தெரியும்.
ம்.
போகி பொங்கல், அடுத்தது தைப்பொங்கல், உழவர் பொங்கல், அடுத்த நாள் அதுக்கு ஒரு பேர் இருக்கு, என்ன பொங்கல்?
ம்.
அது வந்து அந்த ஆக்களுக்கு படைக்கிறதாம், அந்த இறந்த ஆக்களுக்கு படைக்கிறது.
ம். ம். ம்.
அப்ப போக்குறதுண்டைக்க நாங்கள் நினைக்கிறோம் இந்த பழசுகள் எவ்வளவு உடுப்புகள் எங்களுக்கு அளவில்லாத உடுப்புகள் அல்லது புது உடுப்புகள் கூட வச்சிருப்போம், அது அளவில்லாத வேண்டி போட்டு அப்படி வச்சிருவோம். அது எல்லாத்தையும் ஒரு வயசு வந்தா நாங்கள் கொண்டே அதை கொண்டே அகற்ற வேணும், கொடுக்க வேணும், சேரிட்டியில கொடுக்க.
ம். யா. ம்.
அந்த உடுப்புகளை கொடுத்து பாருங்க, மனதுல ஒரு ரிலாக்ஸ் இருக்கும். ஒரு தொகை நான் சொன்ன போல என்ன டைம் தான் இந்த முறை கண்ணக்கு எல்லாம் எரிஞ்சது. அப்ப எரிய ஐக்கையும் எங்களோட மனமும் கொஞ்சம் குப்பைகள் போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
ம்.
கொஞ்சம்
உடுப்பார்க்கு குறைவில்லை என்று சொல்லுவினம். ஆனா குடுக்க குடுக்க மகிழ்ச்சி தான்.
அதான்
அது வந்து எனக்கு குடுக்குறதுல ஒரு மகிழ்ச்சி எப்பவும். எனக்கு இருக்கோ இல்லையோ, ஆனா எனக்கு குடுக்குறது பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து அது சொல்ல இயலாது அந்த சந்தோஷத்தைய.
உம் உண்மைதான்.
ஆ.
அப்ப இந்த பொங்கல்ல நீங்க கட்டாயம் வெளியில பொங்குங்க.
யா.
சொந்த வீடு இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு குடையாண்டு எடுத்து வையுங்கோ.
ம். ம்.
மழை வந்தா நான் எல்லாம் கம்பி மட்டைகள் எல்லாம் எடுத்து வச்சிருந்தா தச்சமே மழை வந்தா அந்த கம்பியை சுத்தி வச்சுட்டு எல்லாம் கார்ட்போர்ட் வைக்கிறது எல்லாம் ரெடி.
ம். டென்ட் கூட போட்டுக்கலாம் அப்படியான டைம்ல.
ம்
டென்ட் டென்ட் கூட போட்டுக்கலாம்.
ம் இல்ல நான் பார்த்தேன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மழை, அதையும் நம்பி ஐயோ இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு.
யா.
சரி சரி ஆஹ் சொல்லிக்கணும். சரி ஒரு பாட்டு படிப்போமா? ஒரு பாட்டு படிங்க பாப்போம். ரெடியா?
ம்.
பாட்டுக்கு என்ன பாட்டு?
நீங்க படிங்க ஒரு பாட்டு. கேப்போம் உங்களோட குரலால.
இல்ல இந்த படத்துல உண்மையில அந்த எனக்கு விஜயலட்சுமி ஓம்பிசி தானே நீங்க பொங்கலுக்கு போயிட்டோம்.
நாங்க.
இந்த இந்த பொங்கல் நாளையில இந்த மாதம்
நான் ஒரு குட்டி கதை சொல்றேன்.
இந்த பாட்டை படிச்சுட்டு டக்குன்னு சொல்லுங்க. சரி.
ஓகே.
நீர்முனைக்கு எதுவுமே இல்லை. என் முனைக்கு நேருங்க எதுவுமே இல்லை. இன்று நம்ம வாழ்வினில் பஞ்சமே இல்லை. ஏர் முனைக்கு நேருங்கே எதுவுமே இல்லை. இன்று நம்ம வாழ்வினில் பஞ்சமே இல்லை. நெற்றி நெற்றி வேர்வை முத்து முத்தாய் நெற்றி வேர்வை முத்து முத்தாய் விழுகுது அங்கே, அது நெல்மணியாய் விளைந்து அங்கே தெரியுது அங்கே. நெற்றி வேர்வை முத்து முத்தாய் விளையுது அங்கு, அது நெல்மணியாய் விளைந்து கொத்து கொத்தாய் விளையுது அங்கு என்று சொல்லிக்கொண்டு அந்த பாட்டு தெரியாத சும்மா ரெண்டு வரியை இயற்றினான். உண்மைதான். அந்த அந்த அவை இந்த நெற்றி வேர்வை நெல்மணியா கொத்து கொத்தா விளங்க அதை அறுவடை செய்து நாங்கள் சொத்து சொத்தா சேர்த்து வச்சுக்கிறோம். கெத்தா நாங்க வாழ விவசாயிகளை நாங்க மறந்து என்று சொல்லிக்கொண்டாங்க. மன்னிச்சு கொள்ளுங்க, பாட்டை காணையில எடுத்து வச்சும் பாட்டை காணையில இங்க நூறு வேலை தானே, ஃபைல்கள் நிறைஞ்சு போச்சு.
<laughs>
சரி, மிச்சத்தை பேருந்து பாடி. ஓகே, நீங்க ஒரு சின்ன கதை சொல்லுங்க. என்னன்னா முத்தமிழ் அதிமதுரம் இன்றைக்கு, அப்ப அதனால ஒரு சின்ன கதை சொல்லுங்க.
ஆஹா. அ ஒரு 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 குட்டி கதை. ஒரு பூட்டுண்ட கதை.
ம் ம் ம்
ஒரு சாவியின்ட கதை. ஒரு நாள் ஒரு சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டதாம். அ உன்னை விட நான் நல்ல வலிமையானவனா இருக்கிறேன். ஆனால் ஒரு பூட்டை திறக்க மிகவும் எனக்கு சிரமப்படுகிறேன் என்று.
ம்
அதே ஏன் நான் எ- எப்படி என்று கேட்டுதாம். சாவியை பார்த்து அந்த சுத்தியல் கேட்டதாம்.
ம் ம்
நீ அதுக்கு சாவி சொன்னாம், நீ அதை இம், அஹ், சிரம அதாவது நீ அதை வந்து அதுண்ட தலையில உடைக்கிற, தலையால தலையில உடைக்கிற, அஹ் அத அத அதான் சொல்றது. நீ நீ வந்து அந்த அந்த சுத்தியில சுத்தியலால அந்த பூட்டை உடைக்கிறத நான் நீ அதன் தலையில உடைக்கிற, ஆனா நான் அதன் இதயத்துக்குள்ளேயே நுழைகிறேன் என்று சொல்லி அந்த சாவி சொல்லிச்சுதாம்.
தலையை அந்த
அதான் அந்த அது இந்த அதுண்ட காரணம் என்னன்னு சொன்னா, அந்த அன்பை மட்டுமே, அன்புதான் இந்த உலகத்துல மிக பெரியது என்று சொல்லி, நீங்க ஏதாவது நீங்க ஒரு வயலண்டா எதை செய்யறதால அதை ஒன்றை சாதிக்க முடியாதுன்றதுதான்.
ம்
நீ வந்து உடைச்சோ வ- அதிகாரம் பண்ணியோ வயலண்டா செய்யறதால வந்து ஒன்றையும் செய்ய முடியாதுன்றதுதான் அதுண்ட மீனிங் வந்து.
ம் அதிக
அது கொஞ்சம் லோங்கா போகுது, நான் ஷோர்ட்டா சொல்றேன்.
ம். ஏ அதான் ஷோர்ட்டா தான் சொல்லணும்.
ஆ, ஆ, yeah.
ஷோர்ட் தான் இன்றைக்கு ஆக்களுக்கு விருப்பம். Short ஷோர்ட்டா வேற வேற.
அதுண்ட தலையை உடைக்கிறதால அது உன்ன நீ இவ்வளவு வலிமையா இருந்து முன்னால செய்ய முடியல. நான் ஒரு சின்ன பொருள் தான், நான் அதை நேரடியா அந்த இதயத்துக்குள்ள நுழைகிறேன் என்று சொல்லிக்கலாம். அதை வந்து அன்பால அதை சாதிக்கிற மாதிரி தான் அது இந்த மீனிங் என்று நான் சொல்றேன்.
ம் அதான் அதான் சின்ன நாய. ம்.